கீழே ஒரு ஃபோட்டோ தெரியும். இவர் பேர் முகமது சாரிப்பு. வேற ஒன்றும் இல்லை, நம்ம இஸ்லாமிய அடிப்படைவாத சகோதரர் ஒருத்தவர். இவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டில் நவீன வகையான ஆயுதங்களை தயாரித்து போலீஸ்கிட்ட மாட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி கேரளாவில் வீட்டில் வந்து வெடிகுண்டு தயாரித்து 2 பேர் செத்தாங்க. அதில் ஒரு ஆளும் இஸ்லாமியர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஏன் இப்போ நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா 3 மாநிலத்துக்குமே ஒரு ஒற்றுமை இருக்குது. ஒரு ஒற்றுமை என்னன்னா, அங்கே எல்லாம் பாஜக ஆட்சியில் இல்லை, வேறு வேறு கட்சி ஆட்சியில் இருக்குது. இன்னொரு மிகப்பெரிய ஒற்றுமை இருக்குது. நான் சொல்கிறேன், இங்கே தமிழ்நாட்டில் சாபர் ஜாதிக்கு மாதிரி ஆளுங்க என்ன செய்வாங்க, கஞ்சாவை கடத்தி இது பண்ணுவாங்க, சேல்ஸ் பண்ணுவாங்க. கேரளாவில் நம்ம அண்ணன் முகமது சாஹிப் மாதிரி ஆளுங்க வந்து நவீன ஆயுதங்கள் தயாரிப்பாங்க, டெக்னிக்கலாக மூவ் பண்ணுவாங்க. ஏன்னா அவன் 100% படித்தவன் இல்லை கேரளாவில், கொஞ்சம் வந்து புத்தியை பயன்படுத்தியான். இவங்க 2 பேரும் என்ன செய்வாங்க, 2 பொருளையும் தூக்கிட்டு போய் கர்நாடகாவில் குடிப்பான். இவன் என்ன செய்வான், கஞ்சாவை அடிச்சு போட்டு அந்த ஆயுதத்தை எடுத்துட்டு கர்நாடகாக்காரன் போய் ராமேஸ்வரம் கப்பே அந்த மாதிரி இடத்துல குண்டு வைப்பாங்க. 3 பேரும் அப்படி 3 திசையில செயல்படுவாங்க. இவங்களோட பிளானை பாருங்க.